ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி நான் வந்து உங்கள் கூட கொஞ்சம் தனியாக பேசுகிற மாதிரி தான் இன்றைக்கி வந்து எனக்கு ஃபீல் ஆகுது. என்ன அப்படின்னா, யாருமே அம்மா வந்து கொஞ்சம் வெளியில் வந்து வேலையாக போயிருக்காங்க. தங்கச்சி வந்து கொஞ்சம் அவளும் வந்து ஒரு வேலையாக வந்து வெளியில் போயிருக்கா. சரி, நம்ம வந்து கொஞ்சம் பேசலாம். இன்றைக்கி வந்து ஸ்டிச்சிங் இருந்தாலும் சரி, இந்த டைம் வந்து எனக்கு மறுபடியும் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஏதோ ஒரு டைம் தான் கிடைக்கும். ஆனால் இந்த டைமில் நான் டைலரிங் கிளாஸ் வந்து எடுத்துருக்கலாம். ஆனாலும் சரி, உங்ககிட்ட கொஞ்சம் மோட்டிவாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் பேசலாமே அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஸோ கடை எல்லாமே க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். கடை எல்லாமே க்ளீனாக வச்சுட்டு துணி எல்லாமே வெளியில் வந்து போட்டுட்டேன். சேல்ஸ் பண்ணுறதுக்காக எல்லாமே போட்டு வச்சுட்டு நான் வந்து உட்காந்துட்டு இருக்கேன் என்னோடய மிஷின் கிட்ட. சரிங்களா? இப்போது ஒரு விஷயம் உங்ககிட்ட நான் வந்து கேட்க போகிறேன். முதல்ல ஃபஸ்ட்டு விஷயம் வந்து என்ன அப்படின்னா, உங்களுக்கு டிமோட்டிவேட் ஆகிற ஒரு விஷயம் என்ன? சரிங்களா? முதல்ல டிமோட்டிவேட் ஆகிறதுக்கான ஒரு ரீசன் என்ன அப்படின்னு கேட்குறேன். உங்களுக்கு டிமோட்டிவேட் ஆகிறதுக்கான ஒரு ரீசன் அது எதனால் வருது அப்படின்னு வந்து பார்க்கலாம். அது வந்து ஃபஸ்ட்டு அது வர்றதுக்கான காரணம் வந்து, நீங்கள் ஏதாவது ஒரு தொழில், ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம். சரிங்களா? பிஸ்னஸ் பண்ணியிருக்கலாம், பண்ண போகிறதா இருக்கலாம், இல்லைன்னா பண்ணிட்டு இருக்கலாம், இல்லை எப்பயாவது ஃப்யூச்சரில் பண்ணலாம் அப்படின்னு இருக்கலாம், இல்லை நான் வந்து ஒரு நகை வாங்கணும், கோல்டு வந்து வாங்கணும் அப்படின்னு இருக்கலாம். இது எல்லாத்துக்குமே இல்லைன்னா ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வைக்கணும். சரிங்களா? ஃபங்க்ஷன் இல்லைன்னா ஒரு கோல்டு, இல்லை ஏதாவது ஒரு சீட்டு மாதிரி போடுறது, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இது முதல்ல நான் நினைக்கிற ஒரு விஷயம் வந்து பிஸ்னஸ் தான். சரிங்களா? டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். சரி, பிஸ்னஸ் தான். இந்த பிஸ்னஸ்க்கு நம்ம டிமோட்டிவேட் ஆகுறதுக்கான வாய்ப்பு வந்து என்ன அப்படின்னா, நாம் வந்து நிறைய பேர்கிட்ட வந்து பரவ விடுறோம் இந்த ஒரு விஷயம். நான் வந்து பிஸ்னஸ் பண்ண போகிறேன், நான் டெய்லரிங் கிளாஸ் வந்து கற்றுக்க போகிறேன், நான் வந்து ஜாயின் பண்ணவா அப்படின்னு வந்து உங்களை சுற்றி உங்களை எதிர்மறையாக நினைக்கிற ஒரு பர்சன் கிட்ட நீங்கள் வந்து சொல்லும்போது கண்டிப்பாக அவங்க வந்து எதிர்மறையாக தான் சொல்லுவாங்க. ஆன்லைன் கிளாஸ் எல்லாம் போய் நம்ம டைலரிங் கற்றுக்க முடியுமா? நீ பிஸ்னஸ் பண்ண போய் உனக்கு வந்து அது ஒர்க் அவுட் ஆகுமா? அதுக்காக எவ்வளோ உழைப்பு வந்து நம்ம போடணும், அதெல்லாமே ஒர்க் அவுட் ஆகாதுப்பா அப்படின்னு சொல்கிறது. இல்லை கோல்டு சீட், இப்போ நகை சீட்டு வந்து போடுறது. நகை வாங்குற போகிறோம் அப்படின்னா நகை வாங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் தயவு செஞ்சு யார்கிட்டையும் சொல்லாதீங்க. நகை வாங்க போகும்போது இந்த ஃபுல் விஷயமும் அது கூடவே ஹோம், நம்ம வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, அந்த மாதிரி இருக்கும் இல்லையா, அதுவும் சரிதான். நம்ம என்ன ஒரு விஷயம் பண்ணாலும் தயவு செஞ்சு யார்கிட்டையும் சொல்லாதீங்க. அது நம்ம சொன்னோம் அப்படின்னா அது வந்து நமக்கு எதிர்மறையாக நடக்கும், இல்லைன்னா நம்ம மோட்டிவேட் இல்லாமல் ஆயிடுறோம். சரிங்களா? இதனால தான் நம்ம வந்து சோம்பேறித்தனமாச்சே, நமக்கு எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாது, நமக்கு எதுவுமே வாய்ப்புகள் வந்து கிடைக்காது அப்படின்னு நினைக்கிறதுக்கான காரணமே இதுதான். சரிங்களா? நீங்கள் கேட்கலாம், நீங்கள் மட்டும் எப்போவுமே எப்படி மோட்டிவேட்டாக இருக்கிறீங்க? நான் வந்து மோட்டிவேட் அப்படின்னா எனக்கு நான் தான் மோட்டிவேட். இப்போது ஒரு விஷயம், ஒரு கேள்வி வந்து கேட்குறேன். இப்போ இதெல்லாம் முதல்ல பிஸ்னஸ் பார்த்தோமா, இது முடியாது அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அவங்க சொல்கிறாங்க, நாம நமக்கு பிடிச்சது செய்யலாம் அப்படின்னு உங்கள் மைண்ட் தாட் சொல்லாது. அவங்க சொன்னாங்க, ஆமாம், அவங்களுக்கு வந்து அனுபவம் இருக்கும், நீ வந்து அவங்க பேச்சை மீறி செஞ்ச அப்படின்னா அவங்க அப்போவே சொன்னாங்க அப்படின்னு நினைப்ப, அதுக்கு பதிலாக இப்போவே நீ வந்து அவங்க பேச்சு கேளு அப்படின்னு உங்களோட உள் மனது வந்து சொல்லணும். அதே மாதிரி நகை வாங்கும்போது அப்படியே நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க இல்லையா, இப்போ எதுக்கு நகை வாங்குற, இருக்கிற காசை வச்சு அப்படியே வச்சுக்கோ, ஏதாவது வந்து உதவும், எதுக்காவது உதவும், இப்போ போய் எதுக்கு நகை வாங்குற, இன்னும் ரேட் அதிகமாகிடும், இப்போ வந்து ரேட் வந்து அதிகமாக இருக்குது நகை, அதனால கம்மி ஆகிடும், இன்னும் ஒரு மாசத்துல 2 மாசத்துல நகை வந்து கம்மி ஆகிடும், அதனால அப்போ வாங்கிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அந்த அமௌண்ட்டை அப்படியே சேகரித்து வச்சுட்டு நகை வந்து கம்மி ஆகிறப்போ வாங்கலாம் அப்படின்னு இருப்பீங்க. அந்த நகை வாங்கவே முடியாது. ஸோ நம்ம வந்து எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் அது வந்து சொல்லக்கூடாது. சரி, ஃபங்க்ஷன், இப்போ ஃபங்க்ஷனுக்கு உதாரணமாக இப்போது உங்கள் பொண்ணுக்கோ இல்லை பையனுக்கோ வந்து ஏதாவது போயிட்டு நான் பொண்ணு பார்க்குறீங்களோ, இல்லை உங்கள் பையனுக்கு வந்து பொண்ணு பார்க்குறது, இல்லை உங்கள் பொண்ணுக்கு போய் பையனை பார்க்குறது, இந்த மாதிரி நீங்கள் ஒரு விஷயத்த வந்து செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த டைமில் நீங்கள் வந்து பக்கத்தில் இல்லை தெரிஞ்சவங்களுக்கு நீங்கள் போய் சொல்லுவீங்க. அந்த டைமில் அவங்களையும் வந்து கூட்டிகிட்டு போவீங்க. அந்த மாதிரி கூட்டிகிட்டு போகும்போது அது ஒர்க் அவுட் ஆகலை, என்ன சொல்கிறது, என்ன போன உடனே ஒர்க் அவுட் ஆகிடுமா, நீ வேறு இந்த மாதிரிலாம் நினைக்காத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அது அந்த மாப்பிள்ளை வந்து ஏதோ ஒரு காரணத்தினால கேன்சல் ஆகிடுறாங்க, சரிங்களா? அந்த மாதிரி ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து நான் அப்போவே சொன்னேன், நீ வந்து கேட்கல அப்படின்னு உங்களையே குழப்பி விட்டுடுவாங்க. நிறைய மக்கள் இந்த மாதிரி தான். ஸோ நம்ம எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இது வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான். இப்போது ஹோம் வீடு வாங்க போகிறோம் அப்படின்னா வீடு வாங்குறதுக்கு ஒரு நிலம் நல்லா பார்த்து வச்சுருக்கீங்க, அது ரொம்ப நல்ல ஒரு இடமா இருக்குது, நீங்கள் வந்து அதுக்கான காசும் சேமித்து வச்சு நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு சொல்லுவீங்க. அது வந்து நிறைய பேருக்கு சொல்லலாம் கூட யார் உங்களுக்கு முக்கியமாக தோன்றாங்களோ, யார் வந்து உங்களுக்கு முக்கியமான ஒரு ஆளாக உங்களுக்கு தெரியுறாங்களோ அவங்களுக்கு சொல்லுவாங்க. சொல்லும்போது அவங்க வந்து அது வந்து நல்லா இல்லையா, அந்த நிலத்தை வந்து ஃப்ராடு, அது வந்து வேணாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அப்போ நீங்கள் வந்து அதை வாங்காமல் போயிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுக்கு யார் வந்து உங்கள் மனசுக்கு தெரியும் இல்லையா, உங்களோட உள் மனதுக்கு தெரியும், இவங்க வந்து நமக்கு நல்லதாக தான் பண்ணுவாங்க அப்படின்னு உங்கள் மனசுக்கு வந்து தோணும். இப்போது என்னோட மைண்ட் தாட்டில் நான் வந்து நினைக்கிறேன், நான் முழுசாக நம்புகிற யாரையுமே நம்புறது கிடையாது. அது வந்து அப்போது வந்து நம்பிட்டு இருந்தேன். என்னென்னா நமக்கு சுய புத்தி, நமக்கு என்ன எதுக்கு வந்து கடவுள் வந்து மைண்ட் கொடுத்துருக்காரு, அது வந்து நல்லா யோசிச்சு பாருங்கள். மைண்ட் அப்படின்றது நமக்கு எதுக்கு கொடுத்துருக்காரு, அடுத்தவங்க கிட்ட நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணும்போது அவங்களுக்கும் அதே கடவுள் தான் மைண்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி தான் நமக்கும் சுய அறிவு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? அதனால நம்ம வந்து எப்போவுமே மோட்டிவேட் வந்து எப்போவுமே நம்ம மனசில் இருக்கணும். ஸோ அந்த மோட்டிவேட்டை அழிக்கிறவங்கள நம்ம தள்ளி வைக்கணும். இது வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. சரி, நம்ம மோட்டிவேட் நமக்கு எப்படிப்பா வருது, சரிப்பா நீ வந்து எல்லாரையும் யாரையுமே நம்பாத, யாருக்கும் சொல்லாத அப்படின்னு சொல்கிற இல்லையா, நம்ம வந்து அப்படின்னா எப்படி மோட்டிவேட்டடாக இருக்கிறது, அது கொஞ்சம் சொல்கிறியா அப்படின்னு கேட்கலாம். அதை எப்படி சொல்கிறது அப்படின்னா ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து மோட்டிவேட் அப்படின்றது எதனால் வரும்? மோட்டிவேட் வந்து நம்ம ஏதாவது ஒரு விஷயம், இல்லை நமக்கு சோம்பேறித்தனமாக இருக்குது, இல்லை நமக்கு வந்து வேலை செய்கிறதுக்கான பிடிக்கல, ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ், இல்லை வீட்டில் சண்டை, ஏதாவது ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதெல்லாமே நீங்கள் வந்து நினச்சி பார்த்தீங்க அப்படின்னா அது எப்படி தோணும் உங்களுக்கு வந்து ஒரு ஆறுதலாக நீங்கள் வந்து தேடுறீங்க. நீங்கள் வந்து அந்த மாதிரி ஆறுதலாக தேடும்போது தான் உங்களுக்கு வந்து யாராவது வந்து சப்போர்ட்டிவாக பேசணும், நான் இருக்கேன் அப்படின்னு வந்து யாராவது வந்து பேச மாட்டாங்களா, ரொம்ப தனிமையில் நான் வந்து ஃபீல் பண்ணுறேன், என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல அப்படின்னு தான் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, ஒரு மோட்டிவாக இருக்கணும் அப்படின்னு நிறைய பேர்கிட்ட வந்து உங்களோட விருப்பத்தை எல்லாமே நீங்கள் அவங்கக்கிட்ட சொல்கிறீங்க. நீங்கள் உங்களுக்கு பிடிச்சவங்க அப்பா அம்மா கணவர், மனைவி, குழந்தைங்க இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் அவங்கக்கிட்ட சொல்லும்போது அவங்க அதுக்கு ஏற்றுக்கலை. இப்போது எனக்கு வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு இருந்தேன் இல்லையா? அந்த டைமில் நான் யார்கிட்ட கேட்டேன்? நான் வந்து யார்கிட்டையும் வந்து கேட்கல, யாரையும் எதிர்பார்க்கல. முக்கியமாக அதுதான், சரிங்களா? இந்த ஒரு ஸ்டோரி நீங்கள் கேட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து நல்லா புரிஞ்சிடும். அது வந்து சொல்கிறதுக்கான வாய்ப்பு தான் எனக்கு வந்து கிடைக்கல. ஸோ யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போது அம்மா கிட்ட சொல்லலை, தங்கச்சிக்கிட்ட சொல்லலை, ஓகேங்களா? தங்கச்சி யார்கிட்டையும் நான் வந்து சொல்லலை, அக்கா கிட்ட, ஹஸ்பண்ட் கிட்ட, சரிங்களா? ஹஸ்பண்ட் யார்கிட்டையும் நான் வந்து சொல்லலை. ஏன்னா நம்ம வந்து பண்ண போகிறது தப்பு கிடையாது இல்லையா? இப்போது டைலரிங் ஸ்டிச்சிங் பண்ணிட்டு இருக்கேன், அதை எடுத்து தான் நான் நிறைய பேருக்கு சொல்லித்தரேன். நான் எப்படி எனக்கு நான் மோட்டிவேட்டாக இருக்கேனோ அதை வந்து நிறைய மக்கள்கிட்ட சொல்லுவேன், சரிங்களா? இந்த ரெண்டு கான்செப்ட் மட்டும்தான். இந்த ரெண்டு கான்செப்ட் வந்து தப்பான விஷயம் கிடையாது, சரிங்களா? அது வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. முதல்ல நம்ம வந்து ஒரு விஷயம் செய்ய போகிறோம், ஒரு விஷயம் எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் நான் வந்து செய்ய போகிறேன் அப்படின்னா அது மக்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லையா அப்படின்னு நம்ம வந்து பார்க்கணும், சரியா? அது வந்து மக்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லை அப்படின்னு வந்து பார்க்கணும். அண்ட் அதே மாதிரி வீட்டில் வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை, சரிங்களா? டிஸ்டர்பன்ஸ் எது வீட்டில் வந்து யாருக்குமே டிஸ்டர்பன்ஸ் கிடையாது. நான் பண்ணுற இந்த ஒரு விஷயம் வந்து டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் யாருக்குமே இல்லைப்பா. நான் வந்து யாரையும் டிஸ்டர்பும் பண்ணல, யாரையும் உதவியும் கேட்கல. அந்த மாதிரி தான் இந்த யூடியூப் சேனல், சரிங்களா? இப்போது நான் வந்து யூடியூப் சேனல் தொடங்குறதுக்கு எனக்கு வந்து இல்லைப்பா எனக்கு எடிட் பண்ண தெரியல, பேச தெரியல, நான்லாம் என்னால் முடியாது அப்படின்னு ஒருத்தர்கிட்ட 1500 அந்த மாதிரி நிறைய சார்ஜஸ் பண்ணுறவங்களும் இருக்காங்க. 5000 ரூபா, 9000 இந்த மாதிரி டைலரிங்க்கு நம்ம எப்படி கற்றுக்கிறதுக்கு ஆன்லைன் கிளாஸ்க்கு எப்படி நம்ம வந்து சார்ஜ் வந்து பண்ணுறோமோ அதே மாதிரி யூடியூப் சேனல் சொல்லி கொடுக்குறதுக்கும் அமௌண்ட் வந்து வாங்குறாங்க, சரிங்களா? அந்த மாதிரி வாங்கும்போது நான் அதை எதிர்பார்த்துட்டு நான் வந்து என்கிட்ட இருக்கிற காசை வந்து ஒரு 500, 1500 இந்த காசை வந்து அவங்களுக்கு பே பண்ணி நான் அவங்கக்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக நான் இன்னும் செலவு பண்ணணும் இல்லையா? ட்ரைபாட், யூடியூப் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நான் வந்து செலவு பண்ணணும் அப்படின்னு என்னோடய மைண்ட் தாட்டுக்கு வந்துச்சு. ஸோ எனக்கு வந்து செலவு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? அமௌண்ட் செலவாக இருந்தாலும் சரி, டைம் வந்து செலவாக இருந்தாலும் சரி, எனக்கு இப்போது தேவையானது மொபைலில் வச்சுக்கிறதுக்கான ஒரு விஷயமும், அதுக்கப்புறமா என்னோடய பேச்சு திறனும், அண்டு எனக்கு டைம் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு யோசித்தேன். பாப்பா வந்து 3 மாதம், சரிங்களா? ரெண்டாவது பாப்பாவுக்கு வந்து 3 மாதம். 3 மாதம் இருக்கும்போதே நான் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டேன். என்னோடய மைண்டில் எனக்கு வந்து தோணுச்சு, சரிங்களா? அது என்னோடய மைண்டில் வந்த உடனே நான் என்ன பண்ணேன் அப்படின்னா முதல்ல அதை பற்றின விஷயங்களையே நான் வந்து பார்த்தேன் யூடியூப்பில். யூடியூப் ஆரம்பிக்கிறதுக்கு யூடியூப்லேயே பார்த்தேன், சரிங்களா? அது யூடியூப்பில் பார்த்து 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 எப்படி இது பண்ணணும், நம்ம எப்படி இப்போது மிஷின் வந்து எப்படி ஆப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி தான் யூடியூப்பில் நம்ம வந்து எப்படி வீடியோஸ் போடுறது, எப்படி எடிட் பண்ணுறது, எப்படி பாட்டு போடுறது, இந்த எல்லாமே நான் வந்து ஒன் பை ஒன்னாக டைம் ஒதுக்கி நான் வந்து கற்றுக்கிட்டேன், சரிங்களா? கற்றுக்கிட்டு அதை இப்போ யூடியூப்பில் வீடியோ எடுக்கிறதுக்கு ஒருத்தர் வந்து நிற்கணும், பேசுகிறதுக்கு ஒருத்தர் வந்து எனக்கு மோட்டிவேட் பண்ணணும், இதெல்லாம் கிடையாது, சரிங்களா? அந்த விஷயம் மட்டும் நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. எந்த ஒரு விஷயம் பண்ணதா இருந்தாலும் உங்களை நீங்கள் நம்புங்க. உங்களோட நம்பிக்கை தான் முக்கியம், சரிங்களா? என்னோட நம்பிக்கை எனக்கு இருக்குது. என்னை வந்து அம்மா நம்பணும், அக்கா நம்பணும், தங்கச்சி வந்து நம்பணும், ஹஸ்பண்ட் நம்பணும், குழந்தைங்க நம்பணும். இதெல்லாமே நான் இப்போ இந்த 5 பேர் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். முதல்ல அம்மா, ஹஸ்பண்ட், அக்கா, தங்கச்சி, குழந்தைங்க, சரிங்களா? அக்கா தங்கச்சி நான் வந்து விட மாட்டேன். அவங்களையும் இது கூட தான் சேர்த்துப்பேன். ஏன்னா அப்பா இல்லாத போது அவங்க தான் எனக்கு ஆறுதலாக இருந்தவங்க, சரிங்களா? அதனால் இந்த 5 பேரும் என்னை நம்பணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னா, இருங்க, சே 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 சே. இப்போ இந்த 5 பேரும் என்னை நம்பணும் அப்படின்னா குழந்தைங்களை விட்டுடுங்க, அவங்க என்ன ஒன்றும் சொல்ல போகிறது கிடையாது. இப்போது ஹஸ்பண்ட் வந்து நான் நம்புகிறேன் உன்னை அப்படின்னு சொன்னால் அம்மா நம்ப மாட்டாங்க. அம்மா நம்புகிறேன் அப்படின்னு சொன்னால் ஹஸ்பண்ட் நம்ப மாட்டாங்க. அம்மா நம்புறேன்னு சொன்னால் தங்கச்சி அக்கா வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே அக்கா தங்கச்சியை நம்ப சொன்னால் அம்மா வேண்டாம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி எதிர்மறையாக நம்ம கிட்டே இருக்கிற முக்கியமான பர்சன் நம்ம நம்பலை, நமக்கு 5 பேருமே முக்கியம் தான்ப்பா, 5 பேரும் நான் ஒத்துக்கிட்டா தான் நான் இந்த ஒரு தொழிலை நான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து ஃபெயிலியர் தான் ஆகும், சரிங்களா? நம்ம இப்போ நான் வந்து இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முக்கியமாக நான் என்னோட பர்சனலாக நான் வந்து நான் என்னோட எப்படி சொல்கிறது, அது வந்து எனக்கு சொல்லவே வரல, என்ன நான் நம்பினேன், அவ்வளோதான். இந்த ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு நல்லா புரியணும். உங்களுக்கு நீங்களே மோட்டிவேட்டடாக இருக்கணும். இப்போ எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா நான் வந்து நிறைய பேர்கிட்ட வந்து சொல்கிறது அந்த பிரச்சனையை. முக்கியமாக எனக்கு ஃபஸ்ட்டு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா நான் வந்து என்னால் முடியுமா அப்படின்னு வந்து பார்ப்பேன். என்னால் முடியுமா அப்படின்னு வந்து பார்ப்பேன். அண்ட் என்னால் முடியல அப்படின்னா அம்மா கிட்ட சொல்லுவேன். முதல்ல வந்து அம்மா கிட்ட தான் சொல்லுவேன், ஹஸ்பண்ட் கிட்ட சொல்கிற போகிறது கிடையாது. முதல்ல எனக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன நம்புவேன், அதுக்கப்புறமா அம்மா கிட்ட சொல்லுவேன், அதுக்கப்புறமா தங்கச்சி கிட்ட சொல்லுவேன். ஏன்னா அவள் வந்து எவ்வளோ தான் என்னை விட சின்னவாக இருந்தாலும் ஒரு ஐடியா கொடுக்குறதுக்கு அவளும் ஒரு மூல காரணம் தான். அப்புறமா தங்கச்சிக்கிட்ட, அதுக்கப்புறமா இவங்க 2 பேரும் எனக்கு வந்து உதவி செஞ்சாங்க அப்படின்னா விட்டுடுவேன். உதவி செய்யலை அப்படின்னா ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா அவங்களும் உதவி செய்யலை அப்படின்னா இந்த 3 பேருமே வேஸ்ட் அப்படின்னு நான் நினைப்பேன். நான் நினச்சிட்டு என்ன மறுபடியும் சுற்றி வளைச்சி என்கிட்ட தான் வந்துடுவேன். இப்போது உங்களுக்கு நல்லா புரியணும், இது வந்து போரிங்காக இருக்குது அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. தயவு செஞ்சு இதை புரிய வைக்கிறதுக்கு நான் எவ்வளவோ ட்ரை பண்ணுறேன். புரிஞ்சிச்சு அப்படின்னா நான் நல்லது தான், புரியல அப்படின்னா எனக்கு தெரியாது. இப்போது இங்கே வந்து எனக்கு ப்ராப்ளம் இருக்குது, சரிங்களா? ப்ராப்ளம் இங்கே வந்து இருக்குது அப்படின்னா இங்கே வந்து அம்மா, இங்கே வந்து தங்கச்சி, இங்கே வந்து ஹஸ்பண்ட், சரிங்களா? அக்காவெல்லாம் கேட்க மாட்டேன், பாவம் அவங்களே வந்து என்ன எதிர்பார்ப்பாங்க, நான் வந்து அவங்கள எதிர்பார்த்தேன் அப்படின்னா நல்லா இருக்காது. ஸோ இப்போ ப்ராப்ளம் என்கிட்ட இருக்குது, சரிங்களா? ஏதாவது ஒரு ப்ராப்ளம்ல நான் வந்து சிக்கிக்கிட்டேன் அப்படின்னா இங்கே இருந்து அம்மா கிட்ட வருவேன். அம்மா கிட்ட வந்த உடனே அவங்க ஏதாவது ஐடியா கொடுத்தாங்க, ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறதுக்காக ஒரு மோட்டிவாக இருக்காங்க அப்படின்னா அங்கேயோடய க்ளோஸ் ஆகிடும். இல்லை அவங்களால முடியல அப்படின்னா தங்கச்சிக்கிட்ட சொல்லுவேன். தங்கச்சி அவளும் சால்வ் பண்ணுறேன் அப்படின்னா அங்கேயோட க்ளோஸ் ஆகிடும். இல்லை அவளால் முடியல அப்படின்னா ஹஸ்பண்ட் கிட்ட வருவேன். ஹஸ்பண்டும் முடிஞ்சிச்சு அப்படின்னா அங்கேயே க்ளோஸ் ஆகிடும், மறுபடியும் என்கிட்ட வராது. இல்லை ஹஸ்பண்டும் முடியல அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா மறுபடியும் என்கிட்ட தான் வரணும். என்னோடய ப்ராப்ளம் என்கிட்ட தான் வரணும். அதுக்கு பதிலாக நான் என்கிட்டயே வச்சுக்கிறேன், சரிங்களா? அந்த ப்ராப்ளமை நான் என்கிட்டயே வச்சுக்கிட்டு அந்த ப்ராப்ளமை என்ன ப்ராப்ளம், இப்போது ஒரு யூடியூப் சேனலில் காப்பிரைட் வந்துச்சு, சரிங்களா? அது ஒரு ரீசன். காப்பிரைட் வந்துச்சு அப்படின்னா அது ஸ்டார்ட் பண்ணது நான் தான், வீடியோ போட்டது நான் தான், எடிட் பண்ணது நான் தான், பேசினதும் நான் தான். சரிங்களா? இது எல்லாத்தையும் நான் வந்து சால்வ் பண்ணாமல் அது காப்பிரைட் வந்துச்சு அப்படின்னு உடனே நான் என்ன பண்ணுவேன், அம்மா கிட்ட சொல்லுவேன். அம்மாவுக்கு வந்து என்ன சொல்லுவாங்க, ஏ எனக்கு இதெல்லாம் தெரியாதுடி எதுவுமே அப்படின்னு சொல்லுவாங்க. தங்கச்சிக்கிட்ட சொல்லுவேன். அவளும் என்ன சொல்லுவாள், எனக்கு இதெல்லாம் தெரியாதுப்பா, இல்லைன்னா அவளுக்கு வந்து தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதோட சொல்யூஷன் சொல்லுவாள், இல்லைன்னா இல்லை. ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லுவேன். அவங்களும் வந்து எனக்கு என்ன தெரியும் இதுலலாம், உனக்கு தானே தெரியும் அப்படின்னு வந்து ஒரு ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க. மறுபடியும் அது என்கிட்ட தான் வரணும். அதுவே நான் காப்பிரைட் வந்த உடனே யூடியூப்பில் சர்ச் பண்ணி என்ன விஷயம், அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு தேடி கண்டுபிடிச்சி நானே யோசித்து அதை வந்து கிளியர் பண்ணியிருந்தேன் அப்படின்னா அது வந்து கிளியர் ஆயிருக்கும். இதில் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ நம்ம எப்போவுமே டிமோட்டிவேட் ஆகுறது வந்து நம்ம ஒருத்தர்கிட்ட நம்மளோட பர்சனல் விஷயம், இல்லைன்னா நம்ம நடக்க போகிற விஷயம், நடந்திருக்கிற விஷயம், இதெல்லாமே சொன்னால் தான் நமக்கு வந்து டிமோட்டிவேட் ஆகும். அதுவே நம்ம எதுவுமே சொல்லாமல் நமக்குள்ளே அந்த ஒரு உணர்ச்சியை, அந்த ஒரு வலியை, அந்த ஒரு சந்தோஷத்தை எல்லாமே நமக்குள்ளேயே பொதிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு நாம் வந்து மோட்டிவாக இருக்கலாம். இந்த ஒரு ரெண்டு விஷயம் வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன பிடிக்கும்? எனக்கு வந்து டிமோட்டிவேட் ஆகுறது தான் பிடிக்கும் அப்படின்னா யாருமே சொல்ல மாட்டாங்க. ஆனால் டிமோட்டிவேட் ஆகிற விஷயங்கள் எனக்கு செய்கிறது பிடிக்கும். நான் வந்து ஏதாவது ஒரு விஷயம் செய்கிறேன்னா அதை என்னோட கூட பிறந்தவங்க கிட்ட, எங்கள் அம்மா கிட்ட, என் ஃப்ரெண்டு கிட்ட, என் பக்கத்து வீட்டாள்கிட்ட, எங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட, எங்கள் அத்தை கிட்ட சொல்லுவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எப்போவுமே டிமோட்டிவேட்டாக தான் இருக்கணும். இல்லைப்பா எனக்கு நான் இருக்கேன், எனக்கு நான் தான் ராணி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி எனக்குள்ளே நான் இன்னொரு பிறவியாக இருக்கேன் அப்படின்னு நினச்சி நீங்கள் வந்து உங்களுக்குள்ளேயே நீங்கள் சொல்லுங்கள். அது உங்களுக்கு நல்ல ஒரு விஷயமா உங்களுக்கு தென்படும். சரிங்களா? இப்போது நான் உதாரணமாக சொல்லியிருக்கிற விஷயம் தான் யூடியூப். சரியா? நான் யாரையுமே எதிர்பார்க்கல, எந்த ஒரு அமௌண்ட் கூட யாரையுமே கேட்கல. சரிங்களா? யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முதல்ல யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ அமௌண்ட் தேவைப்படும் எனக்கு அப்படின்னு யோசித்தேன். அது என்னென்ன வாங்கணும் அப்படின்னு யோசித்தேன். அதை வாங்கினேன். என் ஹஸ்பண்டை கூட காசு கேட்கல. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. அது எல்லாமே சொல்லணும் அப்படின்னா நீங்கள் வந்து தலை சுற்றி தான் விழுந்துடுவீங்க. ஸோ அதெல்லாம் வேண்டாம். நான் சொல்கிற விஷயம் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற விஷயம் வந்து மோட்டிவேட். இது எதனால் நான் வந்து சொன்னேன் அப்படின்னா, எனக்கு நிறைய phone call, free tailoring class எடுக்கிறேன் இல்லையா, அவங்க வந்து நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க, நீங்கள் எப்போவுமே எப்படி, அதுவும் இந்த சின்ன வயசில் எப்படி நீங்கள் வந்து இவ்வளோ மோட்டிவாக இருக்கீங்க, எப்படி எங்களால் முடியவே இல்லை, எங்களால் நம்பவே முடியல, இவ்வளோ சின்ன வயசாக இருக்குது. எனக்கு வந்து 21 தான் ஆகுது. அதனால் 21 வயசில், ஆனால் என்னை விட இன்னும் சின்ன வயசெல்லாம் மோட்டிவேட்டடாக இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. சரிங்களா? என்னால் ஒரு கால் தூசுக்கு சமம் அவங்கக்கிட்ட இருந்து. சரிங்களா? அந்த மாதிரி. ஆனாலும் நான் வந்து இது வந்து விட போகிறது கிடையாது. இன்னும் வந்து மென்மேலும் கொண்டு போகணும். இப்போ நான் இங்கே இருக்கேன் அப்படின்னா இந்த இடத்துல தான் என்னோடய சக்ஸஸ் இருக்குது. இதுக்கு நடுவில் என்னென்ன வரும் அப்படின்னு இன்னும் எனக்கு தெரியல. சரிங்களா? ஆல்ரெடி இந்த ரெண்டு நான் வந்து கடந்து வந்துட்டேன். இன்னும் 1 2 3 4 4 படிகள் இருக்குது. அந்த 4 படிகள் நான் வந்து தாண்டிட்டேன் அப்படின்னா என்னோடய சக்ஸஸ் வந்து கிடைச்சிடும். இது வந்து எனக்கு ஒரு முக்கியமான ஒரு நாள். அந்த நாள் எப்போ வரும் அப்படின்னு தெரியாது. ஸோ அந்த நாள் வர வரைக்கும் நம்ம வந்து காத்துக்கிட்டே இருக்கலாம். May 1, May 1 எனக்கு விஷஸ் பண்ண எல்லா தோழிகளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதுவும் சொன்ன ஒரு சிஸ்டர் வந்து இந்த வருஷம் நீங்கள் வந்து May 1க்கு இந்த வீடியோ போட்டது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க. இன்னொரு சிஸ்டர் வந்து இன்றைக்கி நீங்கள் வந்து இந்த மாதிரி மெசேஜ் வந்து போட்டிருந்தேன் குரூப்பில், அதை பார்த்துட்டு அடுத்த வருஷம் May 1க்குள்ளே நீங்கள் வந்து நல்லா வளர்ந்துருப்பீங்க சிஸ்டர் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்த வருஷம் நம்ம பேசியிருப்போமா இல்லையா அப்படின்னு கூட தெரியாது. ஸோ நம்ம வந்து இப்படியே இருக்க மாட்டோம் இல்லையா? புது புது நண்பர்கள். இப்போ நான் நினச்சேன்னா நீங்கள் எல்லாம் டெய்லரிங் கிளாஸில் வந்திருக்கிற சகோதரிகள் எல்லாருமே எனக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருப்பீங்க, வீடியோ பார்த்துட்டு இருக்கேன் நீங்கள் எல்லாருமே எனக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கல இல்லையா? அதே மாதிரி தான் வாழ்க்கை. நடுவில் என்னென்ன வருது அப்படின்னு வந்து தெரியவே தெரியாது. இங்கே வந்து நம்ம பிறப்பு அப்படின்னா இந்த இடத்துல நமக்கு வந்து இறப்பு இருக்குது, சரிங்களா? இதுக்கு நடுவில் தான் நிறைய கஷ்டங்கள், துன்பங்கள், காயங்கள், துரோகங்கள், கோபம் எல்லாமே, பொறாமை எல்லாமே வந்து இந்த நடுவில் தான் இருக்கும். ஃபங்க்ஷன்ஸ், சிறப்பு திறப்பு விழா, பண்டிகைகள், கோபம், சண்டை எல்லாமே இதுக்கு நடுவில் தான் இருக்குது. இந்த நடுவில் எல்லாமே நம்ம தாண்டிட்டு வந்துட்டோம் அப்படின்னா இங்கே இறப்பு. இங்கே இறப்பு பார்க்காம இங்கே நடுவுலையே இப்போ இந்த இதுக்கு நடுவுலையே சக்ஸஸ் இருக்கலாம், இங்கே வந்து சக்ஸஸ் இல்லை இருக்கலாம், இல்லை இருக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சாகிறதுக்கு முன்னாடி சக்ஸஸ் இருக்கலாம். நாம தான் அந்த நடுவில் பயணம் வந்து செஞ்சிட்ருப்போம் இல்லையா? அந்த பயணத்துக்கு நடுவில் தான் நம்மளோட சக்ஸஸ் இருக்கும். அதை தாண்டி இத்தனை வருஷம் நீங்கள் வேஸ்ட் பண்ணியிருந்தாலும் மீதி இருக்கிற வருஷத்தை நீங்கள் நல்லா பயன்படுத்தி உங்களோட எதிர்காலத்துக்காகவும் உங்களோட சக்ஸஸ்க்காகவும் நீங்கள் வந்து வாழணும். உங்களோட வாழ்க்கைக்காக நீங்கள் வாழணும், உங்களுக்காக நீங்கள் வாழணும், சரிங்களா? இதெல்லாமே புரிஞ்சுட்டு நீங்கள் வந்து வாழுங்க. May 1 உழைப்பாளர் தினம் நல்வாழ்த்துக்கள். Thank you. Video பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். என்னென்னமோ பேசிட்டேன், மனசில் கிடைச்சது எல்லாமே பேசிட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you. Tata, bye.